நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் R S K V T V சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் R S K V T V channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இரநூற்றி முப்பத்தி ஏழு வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இரநூற்றி முப்பத்தி எட்டு கேட்போம். பகுதி இரநூற்றி முப்பத்தி எட்டு. மனிதனின் உடலில் உயிர் எங்குள்ளது? சர்க்கரையில் இனிப்பு, பாகற்காயில் கசப்பு, பூவில் வாசம் இவை அனைத்தும் கண்ணுக்கு புலப்படாது, உணர மட்டுமே முடியும். காற்று கண்ணுக்கு புலப்படாது, ஆனால் செடி இலைகள் அசைவதன் மூலம் உணர முடியும். உடல் இயங்குவதன் மூலம் உயிரை உணர முடியும். அது நமது உயிர் ஐந்து இடங்களில் நமது உடலில் தங்கி நம்மை இயக்குகிறது. உயிர் இரண்ட இரண்டாக பிரிகிறது. ஒன்று பிராணன், மற்றொன்று அபானன். பிராணன் உடலை சுத்தப்படுத்தி இயங்க வைக்கிறது. அபானன் கழிவுப் பொருட்களை ஆக பிராணன் அபானன் ஆகியவற்றின் அளவான இயக்கம்தான் உயிர்.
வெளியேற்றுகிறது.
எனவே பகுதி இருநூற்றி முப்பத்தி எட்டு இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள்.